வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பட்டு விளையாடுறத பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டுமே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பட்டு
இங்க பாரு.
பட்டு கண் என்னமோ ஜொலிக்குது.
அது அடுத்தது.
டேய், என் செருப்பு, என் செருப்பு.
செருப்பு புதுசு விடு.
ஆமாம், புதுசு எடுத்து வை இந்த பக்கம்.
விடு. நீயாச்சும் கொஞ்சம் இதாச்சு போ.
டேய் டேய் புட்றா.
என்ன வேணும்? என்ன என்கிட்டலாம் கொண்டு வராதப்பா.
டேய் புட்றா விளையாடலாம், டேய் புட்றா விளையாடலாம் அப்படின்ட்டு கொண்டு வரான். ஒருத்தனை எவ்வளோ நேரம் தான் விளையாடுறது? நீயும் வாடா விளையாடுறக்கு.
இங்க பாரு, இங்க பாரு. என்னது இது?
அது ஒன்றுத்துக்குமே ஆகாது.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், தூக்கி போ.
அந்த ஓணி துணி கிழிச்சு டார் டார் பண்ணிட்டான்.
நான்லாம் வரமாட்டேன்.
கண்ணு என்ன ஜொலிக்குதுப்பா? பட்டு கண்ணு ஜொலிக்குது. கை நக்கறான் பாருங்க, பருப்பு குழம்பு சோறு தின்னதுக்கு.
பருப்பு சோறுக்கே எப்படி? என்ன வேணும் உனக்கு?
பட்டு, ஏ பட்டு கண்ணு பாரு எப்படி ஜொலிக்குது. அடே டேய், புளுவா
கண்ணுங்களே அப்படிதான் நைட் நேரம்.
புளுவா தெரியுது. டேய் பட்டு, பட்டு, என்னடா உன் கண்ணு ஜொலியா பச்சையாக தெரியுதுடா. ஓடிட்டான் அவன், ஓடிட்டான்.
அங்கேயே இரு. ஸ்டே ஸ்டே சிட். இங்க வந்து உட்காரு. சிட். செகண்ட். அந்த கை, அந்த கை. இங்க வா. ஸ்டே சிட் சிட். அப்படியே உங்களை கை, அந்த கை, கை கை. ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் பட்டு ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட். இந்தா.
சூப்பர்.
ஸ்டே. இங்க வா. சிட் ஸ்டாண்ட்.
நாங்கள் பின்னாடி வந்தால் வந்துட்டு.
சிட் பட்டு சிட் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட். இந்தா. ஸ்டே பட்டு ஸ்டே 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 ஸ்டே. இங்க வா. Stay sit. Jump jump jump.
Super.
Stay. Sit. Stand. Stand. What stand? Stand. Stand.
Super. அவ்வளோதாங்க. பட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு.
Sit. Sit. Pattu sit.
Bye.
Stand.